Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Share Market Academy. இந்த வீடியோவில் Zerodhaல ஆன்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது பெஸ்ட்டா இல்லை ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது பெஸ்ட்டா, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், எப்படி ப்ராப்பராக நம்ம ரெண்டுலேயுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் Zerodhaல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்க, இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், நிறையா தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Okay, first offline account opening ப்ராசஸை பற்றி நம்ம பார்க்கலாம். யாரெல்லாம் ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களோட ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆகாம இருக்கு அப்படின்னா நீங்க ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ரெண்டாவது, எனக்கு பர்சனல் அசிஸ்டன்ஸ் வந்து தேவைப்படுது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் போதோ இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகோ எனக்கு வந்து ஒரு பர்சனலாக ஒரு அசிஸ்டன்ஸ் இருந்தால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அப்பப்போ சந்தேகங்கள் வரும், அப்போனா நம்ம ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்போம்ல, அந்த மாதிரி ஒரு பர்சனல் அசிஸ்டன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைன் ப்ராசஸ் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா ஆஃப்லைனில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்குன்னு Zerodhaவில் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஒரு ஏபி கிட்ட தான் நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்க, அதாவது ஆத்தரைஸ்டு பர்சன் கிட்ட ஓப்பன் பண்ணுவீங்க, அவர் உங்க கூட டச்சில் இருப்பார். இதுவே நீங்கள் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா டைரக்டாக பெங்களூர் கஸ்டமர் கேருக்கு கான்டாக்ட் பண்ணணும். தினமும் ஆயிரக்கணக்கான கால்ஸ் வந்து பெங்களூருக்கு வரும். அங்கே தமிழ் பேசுகிறவங்க ரொம்ப கம்மி. உங்களோட காலை கனெக்ட் பண்ணுறதுக்கே 10 to 15 minutes கூட ஆகலாம். ஸோ உங்களுக்கு ஒரு பர்சனல் டச் மாதிரி இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் நீங்கள் ஒரு ஆஃப்லைனில் ஒரு ஏபியை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட வந்து கம்ப்யூட்டர் இல்லை மொபைல்லாம் அந்த அளவுக்கு எனக்கு யூஸ் பண்ண தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு யூஸ் பண்ண தெரியும் அப்படிங்கிறவங்க ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் ஃபைனல் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கைடன்ஸ். அந்த எக்ஸ்ட்ரா கைடன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தரை கான்டாக்ட் பண்ணுவீங்க இல்லையா, அவர் வந்து Zerodhaவால் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கணும். அதாவது Zerodha அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிற ஏபியை தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும், அதாவது ஆத்தரைஸ்டு பர்சன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதும் ஓப்பன் பண்ண பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா பிளாட்ஃபார்ம் ரிலேட்டடாவோ இல்லை உங்களுக்கு ட்ரேடிங் ரிலேட்டடாவோனா கைடன்ஸ் வந்து கொடுப்பார். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா கைடன்ஸ் அப்படிங்கிறது ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா Zerodhaவால் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஆத்தரைஸ்டு பர்சன் தமிழ்நாட்டில். உங்களுக்கு Zerodhaல ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இப்போ Zerodhaல ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். Zerodhaல ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஃபார்ம் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இந்த ஃபார்மை நீங்கள் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணி வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதுவே நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்டு சாம்பிள் ஃபார்ம் ஆல்ரெடி ஃபில் பண்ண சாம்பிள் ஃபார்மும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் அந்த ஃபார்மை பார்த்துட்டு அங்கே இருக்கிற நேம் இருக்கு இல்லையா, எங்கெல்லாம் நேம் டீட்டெயில்ஸ் ஃபில்அப் பண்ணியிருக்காங்களோ சேம் சாம்பிள் ஃபார்மை பார்த்து நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ அந்த எக்ஸ்ட்ரா சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில டாக்குமெண்ட் இருக்கும். அதாவது PAN card, photo, address proof, bank proof, income proof இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா forms@zerodha.comக்கு நீங்கள் மெயில் பண்ணணும். மெயில் பண்ணி அவங்க வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா IPV complete பண்ணணும். IPVக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே Zerodha Bangalore ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம கைட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் வந்து என்னை நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆன்லைன்லேயே பர்ஃபெக்டாக உங்களுக்கு அக்கௌண்ட் ஆஃப்லைனில் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு கூகுள் மீட்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன் கால் மூலியமோ நான் உங்களுக்கு ப்ராப்பராக நான் கைட் பண்ணிடுவேன். உங்களுக்கு ஆஃப்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரிலேட்டடாக எந்த கொயரிஸாக இருந்தாலும் டவுட்ஸாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டெக்ஸ்ட்டோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி கைட் பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நீங்கள் எந்த விதமான அடிஷ்னல் பேமெண்ட்டும் நீங்கள் எனக்கு பேமெண்ட் பண்ண தேவையில்லை. Because நான் பார்த்தீங்கன்னா Zerodhaவால் அப்பாயின்மெண்ட் பண்ண ஆத்தரைஸ்டு பர்சன் தமிழ்நாட்டில். ஸோ தமிழ்நாட்டில் Zerodha கஸ்டமருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ரெண்டாவது ஆன்லைன் ப்ராசஸ். ஆன்லைன் ப்ராசஸை பொறுத்தவரையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கன்வீனியண்டாக உங்களால் ஓப்பன் பண்ணிட முடியும். ஆஃப்லைன் ப்ராசஸை பொறுத்தவரையும் நீங்கள் டாக்குமெண்ட் கொரியர் பண்ணதுலேருந்து 2 to 3 days ஆகும் உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டெல்லாம் கிடச்சி நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு. பட் ஆன்லைன் அப்படி கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் வித்தின் ஒரு 5 மினிட்ஸில் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிடலாம். வித்தின் 24 ஹவர்ஸ்லேயே உங்களோட அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிரும். அதாவது இன்னைக்கு மார்னிங் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நைட்டுக்குள்ளே உங்களோட அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிரும். டுமாரோ நீங்கள் ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ட்ராக் பண்ணிக்க முடியும். இதுவே ஆஃப்லைனில் அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஸோ இன்ஸ்டன்ட் ட்ராக்கிங் பண்ண முடியும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டர்நெட்லாம் உங்களுக்கு அக்சசபிளாக இருந்தது அப்படின்னா இப்போ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லலாம் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் Zerodhaலையும் ஈஸியாக அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்க முடியும். அதே போல் குயிக்காகவும் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும் ஆன்லைன் ப்ராசஸை பொறுத்த வரையும். ஓகே, இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். இப்போ நான் ஆன்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன்னா எனக்கான சப்போர்ட் வந்து எப்படி இருக்கும்? அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகோ ட்ரேட் பண்ணும்போதோ நான் எப்படி சப்போர்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் டேரெக்டாக Zerodha வெப்சைட்டில் போயிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை பிளே ஸ்டோரில் டேரெக்டாக ஆப் இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பெங்களூர் ஆஃபீஸ்க்கு கீழே மேப் ஆயிரும். அப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு, இல்லை உங்களோட அக்கௌண்ட்ல ஏதாவது இஷ்யூ, இல்லை இது எப்படி பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க டேரெக்டாக Zerodhaவோட பெங்களூர் ஆஃபீஸை தான் நீங்க காண்டாக்ட் பண்ணணும். இதுவே நீங்க Zerodhaவோட தமிழ்நாடு பார்ட்னர் லிங்க் வழியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகு லைஃப் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அந்த தமிழ்நாடு பார்ட்னர் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஆஃப்லைனில் பர்சனல் அசிஸ்டன்ஸ் எக்ஸ்ட்ரா சப்போர்ட்லாம் கிடைக்கும்ல, அதே சப்போர்ட்டை உங்களால் ஆன்லைன்லேயே உங்களால் வாங்க முடியும். ஆனால் நீங்கள் அதற்கு தமிழ்நாடு லிங்க் வழியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா Zerodhaவோட Tamil support account opening link கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது சந்தேகம் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கால் பண்ணுங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாம நிறைய பேர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் உங்களோட அக்கௌண்ட்டை தமிழ்நாடுக்கு கீழே மேப் பண்ண முடியாது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் போதே ப்ராப்பராக ஓப்பன் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக Zerodha ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Investments in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.